அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தின் 7வது அத்தியாயத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உலகிலே நாம் வாழ்ந்திருப்பது சொப்பன வாழ்க்கை என்று ஞானபிதா சொல்கிறார்கள். அதற்கான நீண்ட நெடிய விளக்கத்தையும் சுவாமி சொல்லி வருகிறார்கள். இன்றும் சுவாமி சொல்லக்கூடிய உலக பொய் வாழ்க்கை பற்றியதான கருத்துக்களை தொடர்ந்து வாசிக்கலாம். குரு சொல்கிறார், நீர் ஜனித்த பின் அறியாது இருந்ததோ, கேட்காது இருந்ததோ, காணாது இருந்ததோ ஆகிய யாதொரு சங்கதிகளையும் சொப்பனம் காண்கிறதுண்டு. நீர் பிறந்ததின் பிறகு காணாதவைகளோ கேட்காதவைகளோ அறியாதவைகளோ ஆகிய யாதொன்றை குறித்தும் சொப்பனம் காண்பதில்லை. ஆனாலும் கனவில் Asia, Africa, America, Australia, France, Kashi, Rameswaram, Kishkindha, Ayodhya, Haridwaram, Satyalokam, பாதாளம், நரகம், சொர்க்கம் முதலியவைகளை பார்த்ததாகவும், ஆகாயத்தில் பறந்து சமுத்திரத்தில் விழுந்து தீயில் குதித்து சிறுத்தை கடித்து புலி கடித்து யானை முட்டி பாம்பு கடித்து மரத்திலிருந்து விழுந்து கப்பல் ஏறி ஓடி விழுந்து தாயார் இறந்து தகப்பனார் இறந்து குழந்தை கிணற்றில் விழுந்து வண்டியில் போய் யுத்தம் செய்து வெட்டுக்காயம் உண்டாகி சண்டையாகி கால் உடைந்து கை உடைந்து கண் அடிபட்டு தூக்கு போட்டு இறந்து உத்தியோகம் தரித்து ஆற்றில் விழுந்து வியாபாரம் செய்து இன்னும் மற்றும் உள்ள அநேக விதத்தில் நடந்ததாகவும் கண்டது உண்டென்றும் நீர் சொல்லலாம். இவைகளில் யாதொரு அவஸ்தையும் நீர் ஜனித்ததின் பிறகு கேட்காமல் இருந்ததோ காணாமல் இருந்ததோ அறியாமல் இருந்ததோ ஆகுமா? ஆகாது. அதனால் அந்த அவஸ்தையானது மனம் தன்னுடைய தொழில் விட்டு சொந்த வீட்டில் இருந்து கொண்டு தன்னால் அறியப்பட்டதையும் காணப்பட்டதையும் கேட்கப்பட்டதையும் பற்றி ஆலோசிக்கிறது தான். அது சொப்பனம் அல்ல. சொப்பனம் என்பது இப்போது நாம் அனுபவிக்கின்றதே ஆகும் என்று சொல்லுகிறார்.
இங்கே சுவாமி சொல்ல வரக்கூடிய கருத்து யாதென்றால், மனிதர்களுக்கு வினா வரும், இப்போது நாம் வாழ்ந்திருக்கும் இந்த உலக வாழ்க்கையை சொப்பனம் என்று சொன்னால், நாம் தூங்குகிறோம், அப்போது ஒரு சொப்பனம் வருகிறதே, அது என்ன என்கிற வினா. அதற்கு சுவாமி பதில் சொல்லும் போது, நீங்கள் வேலை விட்டு வந்த பிறகு வேலையிலே செய்த காரியங்களை பற்றி மறுபடியும் ஒருமுறை ஆலோசித்து பார்ப்பதைப் போலத்தான் இந்த உறக்கத்தில் வரக்கூடிய கனவு என்பது. உண்மையில் இப்போது நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் அல்லவா, இதுதான் கனவு என்று சுவாமி சொல்கிறார். உறங்கும் போது வந்த கனவு விழித்த போது இல்லாதானது. இப்போது நாம் இருக்கக்கூடிய இந்த கனவு நிலை என்பது விழித்த போது இல்லாத ஆகும். அப்பொழுது மாத்திரமே நமக்கு உண்மை விளங்கும் என்பது சுவாமியின் அறிவுரையாகும். சிஷ்யர் கேட்கிறார், சுவாமி, இப்போது சொப்பனம் என்று சொன்னீர்கள் அல்லவா, ஆனால் இவ்வளவு அதிகமாக சொப்பனம் அனுபவிப்பதில்லை அல்லவா? நீங்கள் சாதாரணமாக தூங்குகிறது என்று சொல்லும் சமயம் அனுபவித்தது என்று சொல்லுகின்ற சொப்பனமா அல்லது இப்போது அனுபவிக்கின்ற இந்த சொப்பனமா, எது அதிகம்? இப்போது அனுபவிக்கிறது தான். ஆனால் நீர் படுத்து தூங்குகிறது என்று சொல்லும் சமயத்தில் ஒரு நிமிஷ நேரம் அனுபவிக்கின்ற சொப்பனத்தை விட இப்பொழுது அனுபவிக்கிறதில்லை. அதனால் இந்த அனுபவம் நிமிஷ சொப்பனமும் தூங்கும் சமயத்தில் அனுபவித்தது என்று சொல்லப்பட்ட சொப்பனம் நீண்ட சொப்பனமும் ஆகும். நீர் சாதாரணமாக படுத்து தூங்கும் சமயம் அனுபவித்தது என்று சொல்லுகிற சொப்பனம் எத்தனை நேரம் உண்டாயிருந்தது? மிகவும் குறைந்த சமயம்தான். அதுவும் ஒன்றோ இரண்டோ நிமிஷ நேரம் இருக்கலாம். அந்த தக்க சமயத்திற்குள்ளாக நீர் எத்தனையோ நீண்ட காலத்திற்குள்ள செய்திகளை அனுபவிக்கின்றீர். எப்படி என்றால், தாய் இறந்தது, தகப்பனார் இறந்தது, காசியிலும் ராமேஸ்வரம் போய் பிண்டம் வைத்து இந்த வருஷம் இந்த மாதம் இந்த தேதியில் பிறந்தது, இன்றைக்கு 60 வயதாயிற்று, சஷ்டி பூர்த்தியாயிற்று, நான் வாதரோகம் பிடித்து படுத்து கஷ்டப்பட்டு போய் வெட்டுண்டு காயம்பட்டு பிடித்து தண்டித்து ஜெயிலில் போய் ராஜாவாகி இன்னதிக்கில் இறந்து இந்த இடத்தில் பிறந்து இந்த மனிதனை தூக்கத்தில் போய் கூப்பிட்டு நாங்கள் இருவரும் ஒரு இடத்திலே படுத்து தூங்கி இந்த பிரகாரம் அநேக சதுர்யுகங்கள் அனுபவித்ததாக சொப்பனம் கண்டு பயந்து அழுது அந்த சமயம் நீர் சொன்ன துக்கம் விழித்தால் மேற்சொன்னவை யாவும் உண்மையில் உண்டானதா? இல்லை. ஆனால் இவைகளை அனுபவித்ததெல்லாம் எத்தனை நேரத்தில்? ஒரு நிமிஷ நேரத்தில். ஒரு நிமிஷ நேரத்தில் எத்தனை சதுர்யுக காலத்தின் விருத்தாந்தங்கள் நமக்கு அனுபவமாய் தோன்றுகின்றன. அது அநேக சதுர்யுக விருத்தாந்தங்கள் அனுபவித்ததாக தோன்றுகின்றன. அப்பொழுது நீண்ட சொப்பனம் எது? தூங்குகிறோம் என்று எண்ணி வருகின்ற சமயத்தில் தோன்றின சொப்பனம். ஆனால் நமக்கு இப்போது நல்ல தூக்கம். இப்படி தூங்குகிறதுனால் உலகம் உண்டென்றும் தாய் தகப்பன்மார்கள் உண்டென்றும் பிறந்தோம் இறந்தோம் என்றும் 5 பிராயம் முதல் 100 வயது ஆனதென்றும் பிறந்தவுடன் இறந்தது என்றும் மற்றுமுள்ள இந்த காணப்பட்ட எல்லா அவஸ்தைகளும் தோன்றுகின்றன. இது நமக்கு ஒரு நிமிஷ நேரத்து சொப்பனமாகும்.
எந்த சமயம் நம்முடைய இந்த தூக்கம் தெளிகின்றதோ அப்பொழுது மாத்திரம் இதுவரையிலும் நாம் தூங்கிக் கொண்டிருந்தோம் என்றும் நாம் இப்போது கண்டதெல்லாம் சொப்பனம் ஆகும் என்றும் தோன்றுகிறதுண்டு. ஆகையினால் இப்போது நமக்கு தூக்கமும் இந்த காணுகின்றதும் கேட்கின்றதும் அறிகின்றதும் அனுபவிக்கின்றதும் சொப்பனமாகும், உண்மை அல்ல. தவிர தூக்கம் என்று சொல்லுகிற அது அறிவில்லையாமைத்தான் குறிக்கிறது. அதாவது அறியப்பட வேண்டுவதை அறிந்து கொள்ளாததுதான் என்று சுவாமி கற்பிக்கிறார். இதே கருத்துக்களை நாம் பகவான் ராமருக்கு வசிஷ்டர் சொன்ன யோக வாசிஷ்டம் என்கிற நூலிலேயும் வாசித்து அறிந்திருந்தோம். நமது பதிவுகளை பார்த்திருந்த சகோதர சகோதரிகள் அதை தெரிந்திருக்கக்கூடும். லவணன் என்கிற ஒரு மன்னன் சில நிமிடங்களுக்குள்ளாகவே 70 வயது வாழ்ந்திருந்த முந்தைய பிறவியை பார்த்து வந்துவிட்டான். இதை ஒரு மாந்திரிகன் காட்டிக் கொடுத்தான் என்கிற கதையை யோக வாசிஷ்டம் என்கிற நூலிலே நாம் பார்த்திருந்தோம். உண்மையின் தத்துவம் இப்படி இருக்கிறது. இந்த பிராயத்திலே, இளம் பிராயத்திலே வாழ்ந்திருப்பவர்களுக்கு குருதியிலே இருக்கக்கூடிய வெப்பத்தின் காரணமாக வாதங்கள் செய்வது யதார்த்தமாக இருக்கலாம். வயது முதிர்ந்து மரணப்படுக்கையில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு இது சொப்பனம் என்பது தெளிவாக விளங்கிவிடும். சமீபத்திலே சில விஞ்ஞான ஆய்வர்கள் சொல்லியிருந்த கருத்துக்களை சஞ்சிகைகளிலே பார்த்தோம். அந்த விஞ்ஞானிகள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், மரணம் என்பது ஏற்பட போகிற அந்த கடைசி நிமிடத்திலே ஒரு மனிதன் என்ன நினைக்கிறான், என்ன நடக்கிறது என்பதை பற்றி ஆராய்ச்சி செய்து பார்த்தார்கள். அந்த ஆராய்ச்சியிலே அவர்கள் கண்டுபிடித்தது, இதுவரையிலும் அவர்கள் வாழ்ந்திருந்த வாழ்க்கை மொத்தமும் சில நிமிடங்களுக்குள்ளாக ஒரு முறை மறுபடியும் பார்க்கப்பட்டது, அதை பற்றி சிந்திக்கப்பட்டது என்பதை கண்டுபிடித்தார்கள். விஞ்ஞானம் இதைத்தான் இப்போது சொல்லியிருக்கிறது. மரணம் என்பது ஏற்படக்கூடிய அந்த கடைசி நிமிடத்திலே தன்னுடைய இதுவரையிலும் வாழ்ந்திருந்த வாழ்க்கை மொத்தமும் ஒரு முறை படக்காட்சி போல வந்து செல்லும் என்பதுதான் விஞ்ஞானிகள் சொன்ன கூற்றாகிறது. வெள்ளையாய் இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் என்று சொல்லி பழக்கிவிட்டார்கள். நம்முடைய முன்னோர்கள், ஞானிகள், மகான்கள் எந்த கருத்துக்களை சொன்னாலும் எல்லாவற்றுக்கும் குதர்க்கவாதம் பேசக்கூடிய இன்றைய தலைமுறையினர் விஞ்ஞானம் என்கிற பெயரிலே யாரோ சில வெள்ளைக்காரர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை அப்படியே ஏற்று நடப்பதற்கு தயாராக இருப்பது இன்னமும் அடிமைத்தனம் மாறாத நிலையிலேயே நாம் இருப்பதை குறிக்கிறது. இதை வேதனையோடு இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியதும் கடமையாகிறது. சுவாமி சொன்னதை கேட்டு சிஷ்யர் சொல்லுகிறார், சுவாமி, நான் சுகமாக தூங்கினேன் என்றும் யாதொன்றையும் அறியவில்லை என்றும் தூக்கம் விழித்தபின் பிறகு சொல்லுகின்றோம். இந்த வாசகத்தில் ஒன்றும் தெரிகிறதில்லை. தூங்கி போனதென்று அறியப்படுகிற ஒரு அறிவு மிச்சம் இருக்கின்றதல்லவோ, அது என்ன என்று கேட்கிறார்.
இந்த வார்த்தையானது சுத்த தப்பு. எப்படி என்றால், தூங்குவதற்காக படுத்து தூக்கம் வரும் அளவும் நான் தூங்குவதற்காக படுத்துக் கொண்டிருக்கிறேன் என்றும், தூக்கம் விழித்ததும் நான் இதுவரை தூங்கிக் கொண்டிருந்தேன் என்றும் உள்ள விசாரம் உண்டாகிறது. தூங்குகிற சமயத்தில் நாம் தூங்குகிறோம் என்ற விசாரம் உண்டாகியிருந்ததா? இல்லை. தூக்கம் விழித்த போது தூங்கிக் கொண்டிருந்தேன் என்று நீர் அனுமானிப்பதல்லாமல் தூங்கிய போதுள்ள அவஸ்தை இன்னதென்று சொல்லுவதற்கு முடியுமா? முடியாது. ஆனால் உலகத்தில் சாதாரணமாக படுத்து தூங்கும் போதோ, புத்திகட்டு கிடக்கும் போதோ, காக்கை வலிப்பால் மயங்கி கிடக்கும் போதோ, ஜன்னி கண்டு உச்சி வரை ஏறி உறைந்து கிடக்கும் போதோ, அதல்லாமல் ஆஸ்பத்திரியை மருந்தாகிய குளோரோபாம் மயக்க மருந்தை மூக்கின் நேரில் பிடித்து மயங்கி கிடக்கின்ற சமயத்திலோ உலகத்தை பற்றியும் மற்றும் யாதொரு அறிவோ நினைவோ உண்டோ? இல்லை. ஆனால் அவைகளெல்லாம் எவ்விதம் கருத வேண்டும்? தூக்கமாகவே தான் கருத வேண்டும். அதனால் அறிவை அறியாமல் இருக்கின்றதுதான் தூக்கம். ஆனால் அறிவாயிருக்கின்ற வஸ்து எது? அது தானாயிருக்கின்ற பிரம்மம். அறியாமையாயிருக்கின்ற வஸ்து எது? மாயை. ஆனால் நாம் எந்த நிலைமையில் இப்போது இருக்கின்றோம்? மாயை நிலையில். அப்பொழுது மாயை என்ன என்றாகிறது? தூக்கம் என்றாகிறது. ஆகையினால் மாயையாயிருக்கின்ற தூக்கத்தில் கண்டு அனுபவிக்கின்ற சொப்பனம்தான் இதோ காணுகின்ற அவஸ்தை. எப்பொழுது மாயையாயிருக்கின்ற தூக்கம் தெளிகின்றதோ அப்பொழுது உணர்வு உண்டாகும். அந்த உணர்வைத்தான் ஜாக்கிரதா ஜாக்கிரதா என்று சொல்லுவது எதை என்றால், அனித்தியமாகிய என்னுடையது என்றும் உன்னுடையது என்றும் மற்றுமுள்ள ராகத்வேஷம் முதலாகிய விருத்திகளை விட்டு நித்தியமாய் உள்ள தன்னைத்தான் அறிகின்ற அவஸ்தையாகும். அப்போதுதான் ஜாக்கிரதா அவஸ்தை என்று சொல்லுவதற்கு இடமுண்டு. இப்போது ஜாக்கிரத் இல்லை என்று சொல்லுகிறார். இத்துடன் 7வது அத்தியாயம் முடிவுக்கு வருகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்ந்திருக்கும் இந்த உலக வாழ்க்கை சொப்பன வாழ்க்கையாகும். சொப்பனத்திலே காண்கின்ற காட்சிகள் எந்த வகையிலும் ஆன்மாவை பந்தப்படுத்தாது. இந்த சொப்பனம் கலைந்து மரணம் என்கிற ஒன்று வரும்போது கனவு கலைந்த நிலையிலே ஆன்மா இருக்கும். அது மாத்திரமே நிச்சயமானதும் உண்மையானதுமான நிலை. இதைத்தான் நாம் பார்த்த இந்த 7வது அத்தியாயத்திலே ஞானபிதா நமக்கு சொன்னார்கள். ஆராய்ந்து பார்த்து சரியானதை அனுபவத்திலே பற்றிக் கொள்வதுதான் அறிவுடைமையாகும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.